பொது இடங்களில் எவ்வாறு நாகரிகமாக நடக்க வேண்டும் என்ற முறையை இஸ்லாம் மக்களுக்கு அழகான முறையில் வழி நடத்துகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாபத்திற்குரிய இரு செயல்களை தவிர்த்து விடுங்கள் என்று கூறினார்கள். அதற்கு மக்கள், சாபத்திற்குரிய அவ்விரு செயல்கள் என்ன அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டனர். அதற்கு மக்களின் நடைபாதையில் அல்லது அவர்களின் ஓய்விடங்களான நிழல்களில் மலம் கழிப்பதுதான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடையளித்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு சவக்குழிகளை கடந்து சென்றார்கள். அப்போது இவர்கள் இருவரும் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஒரு பெரும் பாவச் செயலுக்காக இவர்கள் இருவரும் வேதனை செய்யப்படவில்லை. இவ்விருவரில் ஒருவரோ சிறுநீரிலிருந்து தம் உடலையும் உடையையும் மறைக்காமல் இருந்தார், மற்றவரோ கோல் சொல்லி திரிந்து கொண்டிருந்தார் என்று கூறினார்கள். பிறகு ஒரு பச்சை பேரிச்ச மட்டையை பெற்று அதை இரண்டாக பிளந்து ஒவ்வொரு சவக்குழியின் மீதும் ஒன்றை ஊன்றினார்கள். அது பற்றி மக்கள், ஏன் இவ்வாறு செய்தீர்கள் அல்லாஹ்வின் தூதரே என்று கேட்டார்கள். அவ்விரு மட்டைகளும் காயாதவரை அவ்விருவரின் வேதனை குறைக்கப்படலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறை இல்லங்களை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். எனக்கு எதையும் இணை கற்பிக்காதீர். தவாஃப் செய்வோருக்காகவும் நின்று வணங்குவோருக்காகவும் ருக்கு செய்து சஜிதா செய்வோருக்காகவும் எனது ஆலயத்தை தூய்மைப்படுத்துவீராக என்று கூறி அந்த ஆலயத்தின் இடத்தை இப்ராஹிமுக்கு நான் நிர்ணயித்ததை நினைவூட்டுவீராக. அந்த ஆலயத்தை மக்கள் ஒன்று கூடும் இடமாகவும் பாதுகாப்பு மையமாகவும் நாம் அமைத்ததை நினைவூட்டுவீராக. மகாமே இப்ராஹிமுல் தொழுமிடத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தௌபா செய்வோருக்கும் இஹ்திகாஃப் செய்வோருக்கும் ருக்கு சஜிதா செய்வோருக்காகவும் இருவரும் எனது ஆலயத்தை தூய்மைப்படுத்துங்கள் என்று இப்ராஹிமிடமும் இஸ்மாயிலிடமும் உறுதிமொழி வாங்கினோம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒரு முறை நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பள்ளிவாசலில் இருந்தோம். அப்போது கிராமவாசி ஒருவர் வந்து பள்ளிவாசலுக்குள் நின்று சிறுநீர் கழித்தார். உடனே அல்லாஹ்வின் தூதருடைய தோழர்கள் நிறுத்து நிறுத்து என்று கூறினர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர் சிறுநீர் கழிப்பதை இடைமறிக்காதீர்கள், அவரை விட்டுவிடுங்கள் என்று கூறினார்கள்.
எனவே நபித்தோழர்கள் அவரை விட்டுவிட்டனர். அவர் சிறுநீர் கழித்து முடித்தார். பிறகு அவரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து, இந்த பள்ளிவாசல்கள் சிறுநீர் கழித்தல், அசுத்தம் செய்தல் ஆகியவற்றுக்குரிய இடமல்ல. இவை இறைவனை நினைவு கூர்ந்து போற்றுவதற்கும் தொழுவதற்கும் குர்ஆனை ஓதுவதற்கும் உரியதாகும் என்று கூறினார். பிறகு மக்களில் ஒருவரிடம் ஒரு வாளி தண்ணீர் கொண்டு வரச் சொல்லி அதை அந்த சிறுநீர் மீது ஊற்றச் செய்தார்கள். பாதையில் உள்ள தொல்லை தரும் பொருட்களை அகற்றுதல். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறியதாவது, மக்கள் தமது மூட்டுகள் ஒவ்வொன்றுக்காகவும் சூரியன் உதிக்கின்ற ஒவ்வொரு நாளிலும் தர்மம் செய்வது அவர்கள் மீது கடமையாகும். இருவருக்கிடையே நீதி செலுத்துவதும் தருமமாகும். ஒருவர் தன் வாகனத்தின் மீது ஏறி அமர அவருக்கு உதவுவதும் தருமமாகும். அல்லது அவரது பயண சுமைகளை அதில் ஏற்றி விடுவதும் தர்மமாகும். நல்ல இனிய சொல்லும் ஒரு தர்மமாகும். ஒருவர் தொழுகைக்கு செல்ல எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் தர்மமாகும். தீங்கு தரும் பொருளை பாதையிலிருந்து அகற்றுவதும் ஒரு தர்மமே ஆகும் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதர் ஒரு சாலையில் நடந்து சென்று கொண்டிருந்த போது பாதையில் முட்கிளையொன்றை கண்டு அதை எடுத்து அப்புறப்படுத்திவிட்டார். அதில் ஈடுபட்டு கொண்டிருந்தது அவரை தொழுகையை ஆரம்ப நேரத்தில் தொழவிடாமல் தாமதப்படுத்திவிட்டது. அவரது இந்த நற்செயலை அல்லாஹ் அங்கீகரித்து அவருக்கு அவர் செய்த பாவங்களிலிருந்து மன்னிப்பு வழங்கினான். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் சாலைகளில் அமர்வதை தவிர்த்து விடுங்கள் என்று கூறினார்கள். மக்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்கள் அங்கு அமராமல் இருக்க இயலாது, அங்கு அமர்ந்துதான் பல விஷயங்களை நாங்கள் பேசிக் கொள்கிறோம் என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், அங்கு நீங்கள் அமர்ந்துதான் ஆக வேண்டும் என்றிருந்தால் சாலைக்கு அதன் உரிமையை கொடுத்து விடுங்கள் என்று கூறினார்கள். மக்கள் சாலையின் உரிமை என்ன என்று வினவினர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அந்நிய பெண்களை பார்க்காமல் பார்வையை தாழ்த்திக் கொள்வதும், பாதசாரிகளுக்கு சொல்லாலோ செயலாலோ துன்பம் தராமல் இருப்பதும், சலாமுக்கு பதிலுரைப்பதும், நன்மை புரியும்படி கட்டளையிடுவதும், தீமையிலிருந்து தடுப்பதும் அதன் உரிமையாகும் என்று பதிலளித்தார்கள். நாம் வெளியே செல்லும் போது பல அசுத்தங்களை காலில் மிதிக்க வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. மேலும் நம்முடைய வீட்டிலேயே கழிவறை, சமையல் அறைகளுக்கு அதற்கென்ற தனி செருப்புகளை பயன்படுத்துவதன் மூலம் கிருமிகளிலிருந்து காலை பாதுகாக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலணிகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள்.
முடிகளால் செய்யப்பட்ட செருப்புகளை பொறுத்தவரை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடியில்லாத செருப்புகளை அணிவதையும் அதனுடன் காலை கழுவி உது செய்வதையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆகவே நானும் அதை அணிவதை